என்ன ஆச்சரியம், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, உள்ள வா.
அட, எப்படி இருக்கீங்க அக்கா?
நான் நல்லா இருக்கேன்.
எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்க, ஷேர் மார்க்கெட் அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி.
நான் சமோசா அப்புறம் ஜிலேபி வாங்கிட்டு வந்தேன், பார்ட்டி பண்ணலாமேன்னு.
வாவ், நான் ரெண்டு நிமிஷத்துல சுட சுட டீ போட்டு கொண்டு வரேன்.
பர்ஃபெக்ட்.
குடு, உட்காரு.
பிளேட் இங்க பாரு, போனை எடு. முதல்ல உன்னோட டீமேட் அக்கவுண்ட்டை திறக்கிறேன்.
இப்ப வா.
ஆமா, இப்பவே. டீ வரதுக்குள்ள ஒரு சில நிமிஷத்துல இ கேஒய்சியோட
eKYC பண்ண போறியா இல்ல இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் பண்ண போறியா?
இப்போ இ கேஒய்சியோட கேஆர்ஏல ஒன் டைம் KYC செய்யறது ரொம்ப சுலபமாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு தடவையும் KYC பத்தி எந்த டென்ஷனும் இல்ல. வெறும் சிம்பிள் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணினா போதும். இதோ பாரு, <laughs>
இதோ என்னோட Demat Account திறந்துடுச்சு. <laughs>
Demat அக்கவுண்ட்டும் திறந்துடுச்சு, அப்புறம் டீயும் வந்துடுச்சு.
அக்கா, என்னோட Demat Account திறந்தாச்சு.
அடே அப்பா, இதோ அப்பாவும் வந்துட்டாரு.
அட யாரு வந்திருக்காங்க?
அப்பா, eKYC மூலம் வருணோட Demat Account திறந்தாச்சு. இந்தாங்க சமோசா.
சமோசாவும் இருக்கா? ஓஹோ,
ஹுசேன் கொண்டு வந்தா.
வணக்கம் அங்கிள்.
அட நல்லா இருக்காண்டு.
இப்போது eKYC-யுடன் உங்கள் முதலீட்டு பயணம் எளிதாக தொடங்கும். ஏதும் சந்தேகமா? சந்தேகமில்லை முதலீட்டாளரே.
கண்ணு, இது ரொம்ப நல்ல விஷயம். eKYC Demat Account திறப்பது ரொம்ப எளிதாயிடுச்சு. ஆனா.